சார் advice கேட்குறோம், யார்கிட்ட கேட்கணும்னு இருக்கு. எல்லாரும் சொல்றதையும் எப்பவுமே ஏற்றுக்க முடியாது. அதாவது எடிசன் வந்து மிகப்பெரிய விஞ்ஞானி இல்லை, ரொம்ப பெரிய விஞ்ஞானி, ரொம்ப கண்டுபிடிச்சார், நிறைய பொருட்களை, அறிவியல் பொருட்களை கண்டுபிடிச்சார். எடிசன் கிட்ட ஒருத்தர் போனார். அவர் கேட்டார் எடிசன் கிட்ட, நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன் சார். என்னன்னு? தானியங்கி வாகனம் அப்படின்னாரு. அப்படின்னா இல்லை, ஒரு என்ஜின் உள்ளே வச்சிட்டோம்னா வண்டி முன்னால் போகும். என்ஜின் எங்கே வைப்பேனார்? வண்டிக்குள்ளே. எடிசன் சொன்னார், அது ஃபெயிலியரு, அது ஒர்க் அவுட் ஆகாது. யார்? எடிசன் சொல்கிறாரு, ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா ஒன்று வண்டிக்கு முன்னால் என்ஜின் இருந்து வண்டியை தள்ளணும், இல்லை வண்டிக்கு பின்னால் என்ஜின் இருந்து வண்டியை முன்னால் தள்ளணும், பின்னால் தள்ளணும். ஆக உள்ளே வச்சுக்கிட்டு வண்டியை முன்னால் தள்ள முடியாது. யார் சொல்கிறது? மிகப்பெரிய விஞ்ஞானி. இந்த ஆள் பார்த்தாரு, உன் அட்வைஸுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு வெளில வந்துட்டார். ஆனால் எடிசனே சொன்னாலும் கவலை இல்லைன்னு கண்டுபிடிச்சவர் தான் ஃபோர்டு. இன்னைக்கு கார் இந்த உலகம் ஃபுல்லாக ஓடுதுனாக்கா அதை கண்டுபிடிச்ச பிதா ஃபோர்டு. யார் முடியாது என்று சொன்னார்? எடிசன் முடியாதுன்னு சொன்னார். ஆக உன்னுடைய கொள்கை, உன்னுடைய நோக்கம், வானம் உனக்கு வசப்பட வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன நினைக்கிறாயோ அதில் தெளிவாக திட்டம் போட்டு முடிவு எடுத்து விட்டால் உனக்கு வெற்றி, இல்லைன்னா கஷ்டம்.